தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள கெளாப்பாறை கிராமத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக முறையான குடிநீர் வழங்காததால் பள்ளி குழந்தைகள், அலுவலக ஊழியர்கள், தாய்மார்கள் என அனைவரும் பாதிக்கப்பட்டு வந்தனர். தங்கள் பகுதிக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீரும் வருவதில்லை, வீட்டுக்கு வீடு தனிப்பட்ட குழாய் மூலம் தண்ணீர் வழங்கப்படுவதற்காக செயல்படுத்தப்பட்ட பாரத பிரதம மந்திரியின் ஜல்ஜீவன் திட்டமும் முறையாக செயல்படுத்தப்படாததால் தண்ணீர் பற்றாக்குறை நீடித்து வருவதாகவும், இது குறித்து புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்து கிராம மக்கள் பள்ளி மாணவ மாணவிகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து ஊராட்சி நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலர், காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி பின்பு ஓரிரு நாட்களில் செயல்படுத்தி தருவதாகவும், தண்ணீர் பிரச்சினையை தீர்வு காணும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்வோம் என தெரிவித்ததன் பேரில் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். சாலை மறியல் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ரெண்டு வருஷம் ஆகுது இந்த பைப் போட்டு, மோடி ஸ்கீம்ல போட்டது இது. அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணியே அதுக்கப்புறம் வரவே கிடையாது. வராத நாங்கள் தண்ணிக்கு அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டு இந்த பைப்பவே பிடுங்கி எரிஞ்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் குழந்தையெல்லாம் வச்சுட்டு நான் குழந்தைய அழுக அழுக விட்டுட்டு நான் போய் ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி எங்கள் ஊரில் தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
எத்தனை வருஷம் முன்னாடி போட்டது?
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. ஒரே டைம் தான் தண்ணி வந்திருக்குது. அதுக்கப்புறம் தண்ணியே வரல.
நம்ம வீடு தான் எடுங்க.
வந்துச்சா?
எழுதிருப்போம் பாருங்க, நோ கிளரி.
யாரும் வந்து உள்ள கூட பாக்குறது இல்ல. தண்ணி
ஒரு டாலு இல்ல ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வருது. ஆனா மத்த நாள் எப்படி யூஸ் பண்றது நாங்க சார்? அப்படியே வந்தா கூட பஞ்சு கூட பஞ்சு கூட
அஞ்சு கூட ஆறு குடத்துக்கு மேல தண்ணி வருது.
தெரு பைப்பு புடிங்கி போடாம இருந்தாவது அரை குடம் தண்ணியாவது கொடுத்துருப்பாங்க. அதே
அந்த நெல்லு மிஷின்ல இருந்து தண்ணி விடுறது அது பணம் தெரியுது, அதையும் போடுங்கப்பா.
இருந்தோம். இது போட்டதுல இருந்து எங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இல்லை ஒரு ஆறு மாசமா. இப்போ வந்து இது வந்து போட்டது அவங்களுக்கு தெரிஞ்சிட்டதுனால எல்லாம் நிறைய பேர் அந்த பக்கம் புடிங்க போட்டாங்க, தண்ணி வராம.
ஒண்ணுமே இல்லை.
எங்க எங்க ஊர்ல வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வீட்டுக்கு மேல இருக்கு. ஆனா ரெண்டே ரெண்டு பைப் தான் இருக்கு, தண்ணி பிடிக்கிற பைப்பு. இந்த ரெண்டு பைப்பை வச்சுக்கிட்டு நாங்க ஐம்பது குடும்பத்துக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு நேரத்துல தண்ணி பிடிக்க முடியும்? ரெண்டு ரெண்டு மணி நேரம் தான் வருது. இதனால நான் காலேஜுக்கு போறேன். நான் காலேஜுக்கு போறதும் டைமுக்கு என்னால நேரத்துக்கு போக முடியல. ஸ்கூல் பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஸ்கூல் பிள்ளைங்களாலையும் நேரத்துக்கு ட- போக முடியல ஸ்கூலுக்கு. நாங்களும் நிறைய விஓ கிட்ட, ஆர்ஐ கிட்ட நிறைய பெட்டிஷன் எடுத்து எழுதி போட்டிருக்கோம். ஆனா எல்லாரும் பண்றோம் பண்றோம்னுட்டு இதுவரையும் எதுவும் எந்த ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி தெரியல. அதனால இன்னைக்கு காலையில வந்து நாங்க சாலை மறியல் பண்ணோம். பஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி பண்ணோம். வந்தாங்க, கிளர்க் வந்தாங்க, போலீஸ் வந்தாங்க. உங்களுக்கு வந்து ஏ- ஏற்படுத்தி தரோம் அப்படின்னுட்டு இந்த சாலை ம சாலை மறியல்ல வந்து கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலேயும் அவங்க ஸ்டெப் எடுத்து பண்ணி தரலன்னா நாங்க வந்து அடுத்த ஸ்டெப் வந்து அஹ், பெருசு பெருசா ஸ்ட்ரைக் பண்ணலாம்னு இருக்கிறோம் சாலை மறியல்.